ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இது வந்து ஒரு சூப்பரான நியூஸு. வேலைவாய்ப்போட கூடிய பட்டப்படிப்பு ஒரு நிறுவனம் வழங்க இருக்காங்க. யாருக்கு, எந்த மாவட்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து சேலம் மாவட்ட 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சேர்ந்தவங்களுக்காக தான். எந்த நிறுவனம் வந்து இந்த வேலைவாய்ப்போடு கூடிய பட்டப்படிப்பை வழங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HCL தான். ஸோ அதுக்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது இப்போது. இதை பற்றி மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தா தேவி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம், தாட்கோ. இந்த தாட்கோ நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின சார்ந்தவங்களுக்கு பல்வேறு திறன் அடிப்படையிலான பயிற்சிகள் வழங்கப்பட்டுட்டு வருது. HCL TechBee early career program மூலமாக 12th முடித்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தை சேர்ந்தவங்களுக்கு சின்ன வயசுலேயே உலகளாவிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் பணியினை துவங்குறதுக்காக HCL டெக்னாலஜிஸில் ஒரு வருட கால பயிற்சி அளித்து நிரந்தர வேலைவாய்ப்போட ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்க புகழ்வாய்ந்த ஃபிட்ஸ் பிலானி கல்லூரியில் பிஎஸ்சி, அதாவது கம்ப்யூட்டிங் டிசைனிங் பட்டப்படிப்பு, தஞ்சாவூர் மாவட்டத்தில் சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் பிசிஏ பட்டப்படிப்பு, அமிட்டி பல்கலைக்கழகத்தில் பிசிஏ, பிபிஏ, பிகாம், அப்புறம் நாக்பூரில் ஐஐஎம் பல்கலைக்கழகத்தில் இன்டகிரேட்டட் மேனேஜ்மெண்ட் பட்டப்படிப்புகளில் சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு பெற்றுத்தரப்படும். இதுக்கான தகுதிகள் வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளாக இருக்கணும். அதே போல் 12த்தில் 2022 டு 23ஆம் கல்வி ஆண்டுகளில் மொத்த மதிப்பெண்ணில் 60%, 23 டு 24னா மொத்த மதிப்பெண்களில் 75% பெற்று தேர்ச்சி பெற்றிருக்கணும். குடும்ப வருமானம் ஆண்டுக்கு 3 லட்சத்துக்கு உள்ளார இருக்கணும். HCL மூலமாக நடத்தப்படுற என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனில் அவங்க வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். இந்த நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி தாட்கோ மூலமாகவே வழங்கப்படும். ஒரு வருட பயிற்சிக்கான செலவினம் தாட்கோவாலேயே ஏற்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆரம்ப கால மாத ஊதியமாக 17,000த்துலேருந்து 22,000 வரைக்கும் வாங்க முடியும். அதுக்கப்புறம் அவங்கவுங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி 50,000த்துலேருந்து 70,000 வரைக்கும் பதவி உயர்வின் அடிப்படையில் மாத ஊதியமாக பெற முடியும். இந்த திட்டத்தில் பதிவு செய்கிறதுக்கு தாட்கோ இணையதளம் www.tahdco.tadco.com அப்படிங்கிற முகவரியில் நீங்கள் பதிவு செய்யணும். மேலும் உங்களுக்கு ஏதாவது விவரங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, சேலம் தாட்கோ மாவட்ட மேலாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, 9445029473ன்னு சொல்லிட்டு. அந்த அலுவலகத்தை அணுகி நீங்கள் பயன்பெறலாம். ஸோ இது வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு. நல்ல ஒரு ரெப்யூட்டட் கம்பெனியில் அவங்களே வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்க போகிறாங்க. அதே சமயத்தில் நீங்கள் வந்து பட்டப்படிப்பையும் வந்து அங்கேயே முடிச்சிட போகிறீங்க. ஸோ இதுக்கான செலவு எல்லாமே தாட்கோவே வந்து பார்த்துக்கும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவ மாணவிகள் பயன்பெறக்கூடிய வகையில் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேலம் மாவட்ட தன்னார்வலர்கள் இந்த விஷயத்த, இப்போ நீங்கள் எஸ்டி சென்சஸ் வேறு எடுத்துட்ருக்கீங்க. அதே போல் அடுத்தது ஓஓஎஸ்சியும் நெக்ஸ்ட் வீக் தொடங்க போகுது. அப்போ நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆதி திராவிடர் பழங்குடியின மாணவர்களை சந்திக்கிற வாய்ப்பு. கண்டிப்பாக இதை பற்றி அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். படிக்க வைக்க முடியாமல் இருக்கிறவங்க நிச்சயமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். Thank you.